ಓನರ್ ಇಲ್ಲ ನಾಯಿ ಇಜ್ಜಿಗೆ ಅವ್ನ ವೈಟ್ ದ ನಾಯಿ ಇತ್ತಲ್ಲ ನಾಯಿ ಇಜ್ಜಿಗೆ ಹಾಯ್ ಗುಡ್ ಮಾರ್ನಿಂಗ್ ಮಾತಾಡಲ ಕರಾವಳಿ ಕಿಚನ್ ಅಂಡ್ ಬ್ಲಾಗ್ ಯೂಟ್ಯೂಬ್ ಚಾನಲ್ಗೆ ಮಾವತರಲ್ಲ ಸ್ವಾಗತ ಅಕ್ಕನಲ್ಪ ಇನ್ನಿ ಲಾಸ್ಟ್ ಡೇ ಕೋಡೆ ಬತ್ತಿನಿ ಇನ್ನಿ ಪೋಪಿನಿ ದಯಪಂಡ ಗಹನಗೆಲ್ಲ ಶಾಲೆಲ ಉಂಟು

மீட்டிங் ஆகிக்கு போடே அட்டெண்ட் ஆகிடே ஸோ அஞ்சாவது ஆறு பேக கண்ட போய் தடியார் இசை எங்கு பையாக போப்பின்னா ஸோ அக்கா போய் அக்கா எங்களை குள்ளரை வேஜர் தான் வேண்டாரு சுமார் பார்த்துருவேர் ஐயா தென்னா அக்கலாம் என்ன எள்ளை அக்கலை பார்த்துருவேன் அஞ்சாத்து பட்டு ஒட்டிகை பர்த்தது ஒரே ஒரு குணாக வேஜரா அப்புடின்னு ஸோ அஞ்சாது எங்குள்ளா நான் சாப்பாடு போய் தடணும் அக்கா பிசித்தேரு ஸோ அஞ்சாது உங்கப்பா என்ன தோசை தந்துடல கொஞ்சம் ஃபன்னி கிளிப் எதாவது பண்ணா ஏன்னு தோசை வைத்து வந்துள்ளே சும்மி பார்த்தலு யான் மைப்பே கொண்டோ அது தோசை மைத்தலு பட் அல்ல தோசை லக்கீஜி கரெக்டு ஐக்கு ஏன் மண்ணி அது அல்ல பண்ண வந்து ಫ್ಯಾಮಿಲಿ ಅಂತ ಕಾಮಿಡಿತ್ತು ಮಜಾ ಹತ್ತಿ ಮಂಜಾಪಿನಿ ಮಂಜ ಹಕ್ಕ ಮುಲ್ಪ ತಾರೆ ಪ್ರಭತದಲ್ಲೇ ಚಟ್ನಿಗೆ ಓರಿದ ಕಜಿಪುಂಡು ಕೋಡಿದ ಬಟ್ ಅವು ಟ್ರಾವೆಲ್ ಪರ ಸರಿ ಆ ಪೂಜೆ ಕೋರಿದ ಆ ಚಟ್ನಿ ಕಡೆಯಿಂದಲೇ ರಾ ಓಕೆ ನನ್ನ ಚಹಾಪ್ದಾರಪ್ಪ ಪಿದಡ್ ಗಹನ ಬ್ರೆಷ್ ಪುರ ಆಂಡ್ ಅಂದ ಚಾಪರ್ಕ ஒருத்த சாபுிராறது அத்தன நான்த்த குஜல்புர கட்டது பிரோந்தி பத்து கண்டாபாரது ஃபைனல் உள்ப்படங்குவா எங்களு பிதடியா கண்ட அத்து கணே சாபுர பார்த்தா நான் பூப்பினி அம்மலா பிதடிய அம்மி சும்மினாடியோ பத்துவே நான் இது வீடியோ மாறுது நாச்சிகேவண்டா ஓகே அக்காலுள்ளேரு மாமில மாமில அக்கன கண்டனி பாச்சிகேரேக்கலஞ்சூரு வீடியோ வரேன் ஸோ அவரு வரும் ஜாலு ஓகே நான் அமுல்படுது அம்மீனாக்கலேனு எனக்கு பெதிராடு பஸ் இருக்குல்லாது பெல்மனுக்கு பஸ்வத்தியா अभी तो बत्ता, बत्त बत्तियान गंजी मलते गहन आ, बटना பட்டர் அங்கல்ன இல்லல வணி மல்துத்தேத்தா அவள் இன்னும் யார் நம்ம ஃபிரெண்ட்ஸ் பரே சோ அஞ்சது அவள் கௌஜித்தான் சோ என்னெல்லாம் வரே அண்டே ரிவன் மல்லேஜி பண்டே யானு கஞ்சி மல்த்திக் கஜிபு ஆள மல்ஜி உப்படு மத இப்படுப்பாய்த்துண்டே எங்க கண்டே கூர்திட்டுல சட்னிட்ல வந்து திண்டை ஓகே நம்ம தோசை சோ அவே கரதுஜி அஞ்சா மத உண்டிஜின மீறினேர்ப்போ அஞ்சது தாழ குடிச்சிக்கு தாள்ல கணாப்பா பண்டே இருக்குது தாழ குடிச்சி உப்பட்டு உண் பண்டே யான் அரை பாப்போ இட்டில் ஆப்பிடு ஆறு ஆறு அரைக ஏனெல்லாம் ஆப்பிடு உப்படத்து இப்ப மாட்டில் குரலே அருப்பேரு பாப்பா சோ எங்கே ஆப்பூஜி நிஜோ அது அண்டா ஏன்ன இப்போ டூன்பே பண்டை எங்க பண்ட கஜில தெளில ஏன்னு பார்ப்பேன் அத்தை பைய சிக்கன் கண்பே பண்டேரி இத்தேனே கனப்பே பண்ணே சிக்கன் சோ கஞ்சி மல்தே நான் சிக்கன இன்னும் சுக்க மினி மல்பிடு சுக்க இன்ன இன்னெல்லாம் மல்பிடு தூக்க நான் என்ன மைய திக்குவேன் மதன ஒணு ஜித்தி இல்ல மல்ப்பா ஊரி சுக்க மல்படு புளிமுஞ்சு மல்போட தினியே பட்டு புளிமுஞ்சி இஷ்ட படிப்பாடு தினியானோ உன்ச்சது புளிமுஞ்சது உஞ்சூர் எர்டு பீஸ் கெத்தி நிக்கு தாரை கொட்டே சுக்க மல்புகா பண்ணு சுக்கது எடுத்து பீஸு கெத்தினா டேஸ்ட் மல்புக வந்து ஓகே என்ன கோரி சுக்கா ரெடியான்னு ஒன் சைடு என் புளிமுஞ்சி வருது கொஞ்சம் வீட்டு கோரி சுக்கா பாடுதேன் புளிமுஞ்சன் நான் ஃபேவரேட்டு ஏன் புளி முஞ்சி மல் போடுவது ஏன்னு மல் தீனி தாராய் பொக்கா தாரை பாண்டானே வச்சு புளிமிஞ்சி மல் உட்காந்து பட் புளிமுஞ்சு உண்டா தேவை அவங்க நம்ம கடையது மல் கொண்டாண்டா ஓகே புளிமுஞ்சி எல்லா காப்பிடணும் பட் வந்து என்ன பொடி பாடினி பொடி பாண்டா

ಪಾರ್ಕ್ ಕೋಡೆ ತಿಂತಿಜೆರ್ ಇನಿ ಸಂಡೆಲ ಅರೆಗ್ಲೊಂಜಿ ಇಷ್ಟೇಪುಂಡೆನ್ ಪನ್ ಕೋರಿ ಕಂದಲೆನ್ ಪನ್ನೆ ಅಪ್ಪ ಎನಿಲ ಬೊಚ್ಚಿ ಪಂಡ ಪಪ್ಪಾ ರೆಗ್ಲೊಂಜಿ ಕೋರಿ ತಿನ್ ರಾಸೆ ಆಪುನತೆ ಸ್ವಂಚತೆನ್ ಕೋರಿ ಕಲ್ಲೆ ಪಂಡೆನಿ ಹನಿಜಯ ಇದೇ ಗಟ್ಟಿನಿದ್ರೆ ಕೋಡೆ ಚುಕ್ಮಗ್ಗಲ್ ಲೇಟ್ ಹತ್ತುಂಡು ಕಾಲೆ ಪೊಕ್ಕ ಬೇಗ ಲಕದೆಪ್ಪುಲ ಬರೆ ಇತ್ತನ್ ಬೇಗ ಅಂಚಾದ್ ಕೂಡ ಕೋಡಿಗೆ ಶುರು ಆತನು ಅದ ಓನರ್ ಇಲ್ಲದ ನಾಯಿಜ್ಜಿಗೆ ಅವನ ವೈಟ್ ದ ನಾಯಿ ಇತ್ತ ನಾಯಿ ಇಜ್ಜಿಗೆ ಕೋಡೆ ಬೈ ಮುಟ್ಟಿತ್ತ ಇನಿ ನಂಗ ಇಜ್ಜಿಗೆ ಜೊತೆ ಕೋಡಿಗೆ ಶುರು ಆತನು ನಮ್ ಮುರಣಿ ಮುರಾಣಿ ಪೆತ್ತದ ಉಂಜಿ ಹೆಂಗು ಪೆತ್ತ ಪೇರ್ಗೆತ್ತೆ ಅಪ್ಪನ ಪೆತ್ತನ ಅಪ್ಪ ಕಟ್ಟದಿತ್ತೇ ಅಪ್ಪ ಕಂಡಾಡ್

அஞ்சு அது அந்த ஒன் தர பூடிக்கி அப்படிங்க பிள்ளாரே ஓகே என்னென்னா என் நாட்டக பிராக்டீஸ் இஜி பண்டே சமாதானித்த க்ளீனாகோடு ஃபுல் அல்பது அல்பா உல்பத முல்பு பண்டை பஸ்ட்டு ஜர்னி மஸ்த் லாங் வாக்கோடு பஸ்ட்டு பத்தனை தீரு நேஜி தாத நைனி புண்ணிய கஞ்சி வந்து ஐநா மல்புஜி அஞ்சது గజ్జి మల్తీ నానైతే కజ్ కొందే ఆడే నైతే క్లీన్ మొడు ఒక్కలో ఉదసీన భత ఊరు అల్ప ఉరి అన్నలా క్లీన్ మొడు ఇంకెళ్ళే కాడే బంగుడు అయితే క్లీన్ మొడు ఓకే గం జిల్లాకి బొక్క చాలా అవును యాన్న బొక్క దిక్వే ఓకే హిలా బీర ఇలాగ యాని అరే బేగ బ్రే అరేకి గడ్డ దిప్పరే యాన్ బండె దాల్ దిప్పి గుడ్చింది గడ్డ దిప్పర తులే మీరు గంటే గంటింది ಆರ್ನ ಗಡ್ಡದಿದ್ದ ಬನ್ನಾಗ ಎಂಟು ಗಂಟೆ ಎಂಟು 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 ಹತ್ತೆಂಟು ಹೆಂಗ್ಲು ಇತ್ತ ಈ ಟೈಮ್ ಪಂಡ ಕನ್ಫರ್ಮ್ ಗೊತ್ತು ಜೊತೆ ಚಿರತೆನಾಂಚಿನ ಬೇಗ ಮೆರಡವರೇ ಬನ್ನಿ ಬೇಗ ಬಲ್ಲೆ ಅಂದ ಪಾಪ ಬತ್ತಿರ ಹೆಂಗ್ ಜೀವದ ಬರ್ಪಿನ ಹಂಡಲ್ಲ ಒಂದು ಪನ್ಪಿನಿ ಅಲ್ಪ ಕಾ ಒಲೆತ್ತೊಂಜಿನರಾಮ್ಜಿ ಇಂಥರ ಪೋಡಿಗೆ ಮಾರ್ಯಾರೆ ಅಂಚದು ಏನು ಒಂಚೂರು ಬೇಗ ಬರ ಪನ್ನಿ ನೈಟ್ ಮಲ್ತದ ಬತ್ತಂಡಲ್ಲ ಬಂಗನೇ ಅಲ್ಪ ತೋಜುಲ್ಲೆಜ್ಜಿ ಸ್ಟ್ರೀಟ್ ಲೈಟ್ ಲೆಜ್ಜಿ ಅಂಚದು ಬೇಗ ಬರ ಬಂಡೆ ಓಕೆ ನನ್ನ ಒಣಸು ಮಲ್ಪನು ಇನ್ನಿತ ಈ ಎಲ್ಲಿಯ ವ್ಲಾಗ್ ನಾನು ಹೆಂಡ್ ಮಲ್ತುವೆ ಈ ವ್ಲಾಗ್ಡ್ ದಾಲೇಜಿ ಎಕಡೆ ಒಂಜಿತ್ತಲ್ತು ಇಲ್ಲ ಅಂಟಿದ್ನಾಗ ಒಕ್ಕ ದಾಲೇಜ್ ಈ ಬ್ಲಾಗ್ ಓಕೆ ಇಂಥ ಎಲ್ಲಿಯ ಇಷ್ಟ ಒಂಜಿ ಲೈಕ್ ಕೊರಲಿ ಶೇರ್ ಮೊಲೀಲಿ सब्सक्राइब अपने, नमस्ते